Hello all, welcome to cooking with Geetha. நம்ம இன்றைக்கி ஃப்ரைடே vlog தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய சமையல் என்னென்னு பார்த்தலாம். முதல்ல வந்து கோதுமை ரவை கஞ்சி. 10 நாளைக்கு கோதுமை ரவை கஞ்சி தாங்க. அதனால் வந்து எனக்கு அவ்வளோக்கா அந்த கோதுமை ரவை கஞ்சி பிடிக்காதுங்கிறனால அம்மாவுக்கும் எனக்கும் புழுங்கரிசியும் ஜவ்வரிசியும் ஆட் பண்ணி அது ஒரு கஞ்சி, பையனுக்கும் அவருக்கும் கோதுமை ரவை கஞ்சி. அவங்க பால் விட்டு குடிப்பாங்க, நானும் மோர் விட்டு குடிப்பேன். ஒரைசா பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து தவிடு எண்ணெயாக இருந்தாலும் வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. ரொம்ப வந்து வடையெல்லாம் பண்ணிங்கன்னா எண்ணெயானது குடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பருப்பு வேக வச்சு ரெடியாக வச்சுட்டேன். இன்றைக்கு வந்து சமையல் வந்து சௌச்சௌ கேரட் குடல் மிளகா போட்டு சாம்பார், அப்புறம் வந்து வெண்டைக்காய் கறி எல்லாம் சீக்கிரமே நீங்கள் முடிச்சிட்டாங்க. 9:30க்கெல்லாம் சமையல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சீக்கிரம் முடிச்சாச்சு. கஞ்சி போட்டு 2 கஞ்சி போட்டு வச்சுட்டு இனிமேல் வந்து கலந்து குடிக்கிறது தான் பாக்கி. அவங்க தர்ப்பணம் பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கஞ்சியானது குடிக்கணும். வெண்டைக்காயை நறுக்கணும் இனிமே தான். பாருங்கள், தர்ப்பணம் பண்ணிகிட்ருக்காங்க. சாதம் வந்து பச்சரிசி சாதம் முதல்ல அவங்களுக்கு வச்சுட்டு பருப்பு ரசமானது ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்குங்க. பொதுவாகவே வந்து இந்த 15 நாளைக்கு பார்க்க போனால் நம்ம இந்த சவுச்சவை சமைக்கக்கூடாது தாங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டு, பாகக்காய், சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் வந்து சார்ந்த காய்கள், அதை தான் சமைக்கணும். ரொம்பவும் பார்க்க முடியலங்க, ஓரளவுக்கு தான் பார்க்கணும். சில பேர் வந்து இதை கூட follow பண்ணாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோன்ட்டு மெயினாக வந்து முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், வெங்காயம் இதை வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. இந்த 4 காய்கறி சாப்பிட மாட்டோம். மித்தபடி ரொம்பவும் பார்க்க முடியலங்க. விற்கிற காய்கறி விலைவாசிக்கு ஓரளவுக்கு தான் வந்து பார்க்கவும் முடியுது. அதனால் வந்து இதுவும் பீன்ஸ் எல்லாம் விலை அதிகம்தான், இருந்தாலும் நம்ம ஏதோ ஓரளவுக்கு follow பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து மெயினாக வந்து தர்ப்பணம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணாமல் சில பேர் வந்து அந்த 15 நாளில் ஒரு நாள் தாங்க கொடுப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் 15 நாளும் பண்ணிகிட்ருக்காங்க. ரசமானது ரெடி, சாம்பார் ரெடி, பீன்ஸுக்கு ரெடி, சாதம் வடித்தாச்சு, மோர் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. டீ போட்டு குடித்தாச்சுங்க. அடுத்தது வந்து பாருங்கள், டீ போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்து டிகாஷன் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், நைட்டு இட்லியும் சாம்பாரும் தான் வந்து சாப்பிட்டாச்சுங்க. அதை வீடியோ எடுக்க முடியல. அடுப்பெலாம் தொடச்சி எப்பவும் போல் ஜீரகம் கொள்ளு கஷாயத்துக்கு ஊற வச்சுட்டு பால் காய்ச்சிட்ருக்கேன். ஆச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. இந்த vlog இதோட முடிச்சிருக்கேன். நாளைக்கு வேறு vlog சாட்டர்டேயில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய், குட் நைட்.